රටේම පළාත් නවයම ශක්තිමත් දියුණුවකට ලක් කරන ඒ වැඩසටහන ක්‍රියාත්මක කරන්නට අපි කැප වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා. ඒ වගේම මේ මන්නාරම් බල ප්‍රදේශය අනෙකුත් දිස්ත්‍රික්කත් සමග, ඒ වගේම ඉන්දියාවත් සමග
இந்த பிரதேசம் யுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பிரதேசம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மண்ணிலே அதிகமாக வாழுகின்றீர்கள்.
ඒ ප්‍රවාහන සම්බන්ධකම් තුළ, ඒ මාර්ග සම්බන්ධකම් තුළ
இதுவரை கால வந்த ஜனாதிபதிகள் யுத்தத்தின் பிற்பாடு எந்த அபிவிருத்தியையும் இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வரவில்லை என்பதை இந்த இடத்திலே உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றேன்.
අපිට පුළුවන්කම ලැබෙනවා මන්නාරම කේන්ද්‍ර කරගෙන දැවැන්ත සංවර්ධන යුගයක් මේ බල ප්‍රදේශයේ අස්සක් මුල්ලක් නෑර ක්‍රියාත්මක කරන්න.
ஆகவே இந்த மாவட்டங்கள் மாகாணங்கள் அதிகமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது. எதிர்காலத்திலே எங்களுடைய அரசாங்கத்தில் இந்த மாவட்டம், அதாவது வடமாகாணத்தை மையப்படுத்தி கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி தேசிய மட்டத்திலே ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம்.
එක පැත්තකින් සංචාරක කර්මාන්තය අපිට වැඩි දියුණු කරන්නට පුළුවන්. තවත් පැත්තකින් නිෂ්පාදන කර්මාන්ත අපිට ස්ථාපනය කරන්නට පුළුවන්. මෙතෙක් කල් හුලං වගේ සැලකිලි ලැබුණු මන්නාරම් දිස්ත්‍රික්කය ශක්තිමත් දියුණුවකට ලක් කරන්නට අපි අනිවාර්යෙන්ම කැප වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு எதிர்காலத்திலே முன்னெடுக்கப்படும். இதன் மூலம் இந்த மாகாணம் கிழக்கு மாகாணம் மாத்திரமல்ல, ஒன்பது மாகாணங்களையும் அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கையினை என்னுடைய அரசாங்கத்திலே நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
කෘෂි කර්මාන්තයේ නියැලෙන ජනතාව වෙනුවෙන් අපි අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය තුළ
இந்த மன்னார் மாவட்டம் அதே போன்று ஏனைய மாவட்டங்கள் இவற்றோடு இந்தியாவோடு இணைந்து மன்னாரை இந்த மண்ணை மையப்படுத்தி விசேடமாக சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதோடு உற்பத்தி கைத்தொழில் பேட்டைகளை, உற்பத்தி கைத்தொழிற்சாலைகளை உருவாக்கி இதனுடைய அபிவிருத்தியை எதிர்காலத்திலே நாங்கள் எடுத்துச் செல்வோம்.
කිලෝ පනහේ පොහොර මිට රුපියල් පන්දහට ලබා දීම, ඒ වගේම ලීවරට සහතික මිලක් ලබා දීම, ඒ වගේම වගා ණය සහ මුලින්ම කපා හැරීම, කියු ආර් කෝඩ් එක භාවිතා කරලා ත්‍රිරෝද රථ රියදුරන්ට, ගොවීන්ට, ධීවර ප්‍රජාවට, ඒ වගේම පාසල් බස් රථ ප්‍රවාහනයේ නියැලෙන කණ්ඩායම් වලට සහ
இதுவரை காலமும் பார்ப்பாரட்டி இருந்த இந்த மன்னார் மாவட்டத்தை அபிவிருத்தியின் புரட்சியாக எதிர்காலத்திலே நாங்கள் மாற்றுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விவசாயிகளுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
මධ්‍ය පරිමාණයේ කුඩා පරිමාණයේ ශක්ති සහල් මෝල් හිමියන්ට ඉන්ධන සහනාධාරය ලබා දීලා එක පැත්තකින් සුහුරු කෘෂි කර්මාන්තය, ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර්, තවත් පැත්තකින් සුහුරු ධීවර කර්මාන්තය, ස්මාර්ට් ෆිෂරි ක්‍රියාත්මක කරන්නට අපි අදහස් කරනවා.
விவசாயிகளுக்காக எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பல விசேட அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட உரம், அதாவது போரை என்று சொல்வோம், இந்த உரத்தை ஐயாயிரம் ரூபாவிற்கு எதிர்காலத்திலே நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் தருவோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
අපි හැමෝම දන්නවා ධීවර කර්මාන්තයේ නියැලෙන මේ ජනතාවට විශේෂයෙන්ම අපේ මුහුදු සම්පත තුළ අනවසරෙන් විදේශීය ධීවරෙන් ධීවර කර්මාන්තයෙන් නියැලීම බරපතල ප්‍රශ්නයක් වෙලා තිබෙනවා.
அதே போன்று நெல்லுக்கு ஒரு நிலையான விலை உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று எதிர்காலத்திலே விவசாயிகள் விவசாயத்துக்காக பெற்றுக்கொண்ட கடன்களை இல்லாமலாக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம்.
ඒ ප්‍රශ්නයට රාජ්‍යතාන්ත්‍රිකව ස්ථිරසාර තිරසර විසඳුමක් ලබා ගන්නවයි කියන එක මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි.
அதே போன்று கியூ ஆர் முறை மூலம் விவசாயிகள் பாடசாலை பஸ் வண்டிகள் ஓட்டுகின்ற இந்த டிரைவர்மார், அதே போன்று அரிசி ஆலைகள் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு, உற்பத்தியாளர்களுக்கு எதிர்காலத்திலே எண்ணெய் சலுகையினை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ඒ වගේම වාරි ක්ෂේත්‍රය දියුණු කරමින් අහත්ති ජලාශය, කට්ටුපාරේකුලම් ජලාශය, නෙළුම්කුලම් ජලාශය,
இதில் ஆட்டோ சாரதிகளும் ஆட்டோ உரிமையாளர்களும் உள்வாங்கப்படுவார்கள் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
වියයෙත්ති ජලාශය වැනි
விவசாய திட்டங்கள் எதிர்காலத்திலே ஸ்மார்ட் விவசாய திட்டங்கள் உருவாக்கப்படும்.
ජලාශ වැඩි දියුණු කරලා ඛණ්ඩ දෙකම කෘෂිකර්මාන්තය කරන්නට පුළුවන් අවස්ථාව ඔබට ලබා දෙනවා පමණක් නෙවෙයි, නව තාක්ෂණ ක්‍රමවේද හරහා වැඩි අස්වැන්නක්, ගුණාත්මක භාවයෙන් ඉහළ අස්වැන්නක් ලබා ගැනීමේ අවස්ථාව අපි ගොවි ජනතාවට ලබා දෙනවා.
விவசாயிகள் ஸ்மார்ட் விவசாயிகளாக மாற்றப்படுவார்கள். அதே போன்று மீன்பிடி கைத்தொழில் ஸ்மார்ட்டாக மாற்றப்படும். மீன்பிடியாளர்கள் ஸ்மார்ட் திட்டத்தினூடாக உள்வாங்கப்படுவார்கள். இப்பொழுது மீன்பிடி கைத்தொழிலிலே வெளிநாட்டு மீனவர்களுடைய தலையீடு அதிகமாக இருக்கிறது. இதனை ராஜதந்திர ரீதியில் கையாண்டு பேசி இதற்கான ஒரு நிரந்தர தீர்வினை எதிர்காலத்திலே நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ඒ වගේම සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ මන්නාරම් රෝහල ඇතුළු ප්‍රාදේශීය රෝහල් වැඩි දියුණු කරන්නට අපි අදහස් කරනවා.
நீர்ப்பாசன திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த மாவட்டத்திலே எதிர்காலத்திலே நாங்கள் எடுப்போம்.
අපි ආරම්භ කරපු නිවාස යෝජනා ක්‍රම විශාල ප්‍රමාණයක් ගෝඨාභය රාජපක්ෂ රජය නතර කරනු ලැබුවා.
ஆகத்தி நீர்நிலை திட்டம், அதே போன்று கட்டுக்கான நீர்நிலை திட்டம், நெடுங்குளம் நீர்நிலை திட்டம், இவைகளை அபிவிருத்தி செய்து இரண்டு தடவைகள் உங்களுக்கு சிறப்பாக விவசாயம் செய்து அறுவடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தை நாங்கள் சிறப்பாக எதிர்காலத்திலே செய்வோம் என்பதை இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
නතර කරපු හැම නිවාස ව්‍යාපෘතියක්ම සම්පූර්ණ කරනවා පමණක් නෙවෙයි, නතර කරපු හැම නිවාස ණයක්ම නිවාස ආධාරයක්ම ලබා දීලා ගෙවල් හදන යුගයේ බිහි කරනවා පමණක් නෙවෙයි, ඉඩම් නොමැති, ගෙවල් නොමැති මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ සියලුම දෙනාට ජාති ආගම් කුල මත පන්ති පක්ෂ භේදයෙන් තොරව නැවතත් වරක් රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමාගේ ගෙවල් හදන සංකල්පය, ගම්මුදාර සංකල්පය ක්‍රියාත්මක කරන්නට අපි කැප වෙනවා.
இது இந்த பிரதேசத்திலே விவசாயிகளுக்கு நாங்கள் செய்து கொடுக்கின்ற அளப்பரிய சேவையாக கருதி அதனை நிச்சயமாக எதிர்காலத்திலே விவசாயிகளுக்கு செய்து தருவோம். அதே போன்று சுகாதாரத்துறையை பொறுத்தவரையில் மன்னார் வைத்தியசாலை, அதே போன்று பிரதேச வைத்தியசாலைகள் அபிவிருத்தி செய்யப்படும்.
ඒ වගේම කාන්තා සවි බල ගැන්වීම, කාන්තා මූලික පවුල්වලට
சுகாதாரத்துறை அபிவிருத்தி செய்யப்படும். அதே போன்று நாங்கள் ஆரம்பித்த வீட்டு திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் தோற்றதன் பிற்பாடு கோட்டாவினுடைய அரசாங்கம் வந்து அதனை நிறுத்தி இருந்தார்கள்.
ප්‍රමුඛස්ථානය ලබා දීලා ජීවනෝපාය ශක්තිමත් කිරීම, ඒ වගේම මේ මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ තරුණ පරපුර වෙනුවෙන් අපි විශේෂිත වූ වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරනවා.
ஆகவே நீங்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள்.
පාසල් පද්ධතිය මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ පාසල් එකසිය තිස්තුනකට වැඩි ප්‍රමාණයක් තිබෙනවා.
எதிர்காலத்திலே நிறுத்தப்பட்ட சகல வீட்டு திட்டங்களையும் உங்களுக்கு நாம் நிச்சயம் நிவர்த்தி செய்து தருவோம்.
හැම පාසලක්ම ස්මාර්ට් ස්කූල් එකක් බවට පත් කරන්නට අපි අනිවාර්යයෙන්ම කැප වෙනවා.
உங்களுக்கு காணிகளை வாங்கி அதிலே வீடுகளை அமைத்து தருவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம்.
ඒ වගේම මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ මන්නාරම් ආසනයේ ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශ පහක් තිබෙනවා.
அதே போன்று வீட்டு கடனுதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் எதிர்காலத்திலே என்னுடைய தந்தை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வழிப்படுத்திய அந்த வேலை திட்டத்தினை நிச்சயமாக எதிர்காலத்திலே என்னுடைய அரசாங்கத்திலே நான் ஏற்படுத்துவேன் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
මන්නාරම් නගරය, මාන්තේ කුඩහින, මඩු, මුසලි, නානට්ටාන් මේ ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශ පහේම නිෂ්පාදන කර්මාන්ත ශාලා පහක් ආරම්භ කරලා තරුණ පරපුරට රැකියා ප්‍රශ්නයට විසඳුම ලබා දෙනවා විතරක් නෙවෙයි, මේ ප්‍රාදේශ කොට්ටාස පහේම තරුණ සංවර්ධන මධ්‍යස්ථාන ගොඩනගලා artificial intelligence, computer science, information technology, modern day technology, English language skills යන ආදී වශයෙන් අපේ මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ තරුණ පරපුර සුහුරු තරුණ පරපුරක් බවට පත් කරන ගමන ක්‍රියාත්මක කරන්නට අපි කැප වෙනවා.
பெண்களை வலுவூட்டுதல் வேலை திட்டம், பெண்கள் வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே குடும்பங்களிலே பெண்களை முதன்மைப்படுத்தி வாழுகின்ற குடும்பங்களுக்கு சிறப்பான வேலை திட்டங்களை நாங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்போம். இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்பினை ஏற்படுவதற்கான விசேட வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். நூற்றி முப்பத்தி மூன்றுக்கும் அதிகமான பாடசாலைகள் இந்த மன்னார் மாவட்டத்திலே இருக்கிறது. இந்த சகல பாடசாலைகளையும் ஸ்மார்ட் பாடசாலைகளாக நிச்சயமாக எதிர்காலத்திலே நாங்கள் மாற்றுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
විශේෂයෙන්ම මම ඔබට කියන්න කැමතියි, ජන සංඛ්‍යාලේඛන දෙපාර්තමේන්තුව, Department of Census and
மன்னார் தேர்தல் தொகுதியிலே ஐந்து பிரதேச செயலகங்கள் இருக்கிறது. நானாட்டான் முசலி உட்பட ஐந்து தேர்தல் பிரதேச செயலகங்கள் இருக்கிறது.
සංගණනයක් කරලා තියෙනවා දෙදහස් ඒ සංගණනය හරහා, පරීක්ෂණය හරහා හොයලා තියෙනවා අපේ රටේ පළාත් නවය කොයි ආකාරයටද දළ දේශීය නිෂ්පාදිතයට දායකත්වය ලබා දෙන්නේ.
இந்த ஐந்து பிரதேச செயலகங்களிலும் நிச்சயமாக எதிர்காலத்திலே கைத்தொழில் பேட்டைகளை கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்கி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கத்திலே ஏற்படுத்துவோம்.
Contribution of the nine provinces to G D P, gross domestic product.
அது மாத்திரமன்றி இளைஞர் அபிவிருத்தி நிறுவனங்களை இந்த பிரதேசங்களிலே நிறுவி கணனி அறிவு, அதே போன்று ஆங்கில அறிவு உட்பட இளைஞர்களுக்கு தேவையான சகல கல்வித்துறை வளங்களையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
බස්නාහිර පළාත විතරක් දළ දේශීය නිෂ්පාදිතයට ලබා දෙනවා සියයට හතළිස් තුනක දායකත්වය. හැබැයි ඔබ ජීවත් වෙන උතුරු පළාත සියයට හතරයි දශම එකයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் தொகை மதிப்பு நிலையம் ஒரு மதிப்பீடை செய்திருக்கிறது.
නැගෙනහිර පළාත සියයට පහයි දශම දෙකයි.
அந்த அடிப்படையில் ஒன்பது மாகாணங்களை பார்க்கின்ற பொழுது மொத்த தேசிய வருமானத்தில் எவ்வாறு இந்த மாகாணங்கள் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது மேல் மாகாணம் மாத்திரம் நாற்பத்தி மூன்று வீதம் இதில் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது.
එහෙනම් අපේ ඉලක්කය වන්නේ අපේ රජයක් තුළ උතුරු පළාත ගත්තහම පරිපාලන දිස්ත්‍රික්ක පහක් තිබෙනවා. යාපනය, කිලිනොච්චි, මුලතිව්, වවුනියා, මන්නාරම. අපි පළාත විතරක් නෙවෙයි,
நீங்கள் வாழுகின்ற மாவட்டம் நான்கு தசம் ஒரு வீதம், கிழக்கு மாகாணம் ஐந்து தசம் இரண்டு வீதம்.
දිස්ත්‍රික්ක මට්ටමින්, පරිපාලන දිස්ත්‍රික්ක මට්ටමින්,
ஆகவே இந்த பிரதேசத்திலே, இந்த வன்னி மாவட்டத்திலே நான்கு மாவட்டங்கள், யாழ் வடகிழக்கிலே பொறுத்தவரையில் யாழ் மாவட்டம், அதே போன்று கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வன்னி மாவட்டம், இப்படியாக இந்த அனைத்து மாவட்டங்களையும் அபிவிருத்தி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
දිස්ත්‍රික්ක මට්ටමින් මොකද්ද දළ දේශීය නිෂ්පාදිතයට දෙන දායකත්වය? ප්‍රාදේශීය ලේකම් උපලේකම් බල ප්‍රදේශ තුන්සිය හතළිස් එකක් තිබෙනවා. මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ පහක් තිබෙනවා. කොහොමද ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශ මට්ටමින් දළ දේශීය නිෂ්පාදිතයට දායකත්වය ලබා දෙන්නේ?
இருபத்தைந்து மாவட்டங்களை நாங்கள் மையப்படுத்தி இந்த தேசிய மொத்த தேசிய வருமானத்துக்கு எவ்வாறு ஒத்துழைப்பு வழங்க முடியும் என்பதை விஞ்ஞான ரீதியாக ஆராய்ந்து இதனூடாக நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் பல நடவடிக்கைகளை எடுப்பது மாத்திரமன்றி இந்த மன்னார் மாவட்டத்திலே ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய தலைமையில் ஏசிஎம்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதே போன்று ஹுனைஸ் பாரூக் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அதே போன்று எமது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டமைப்பு, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பிரதேசத்தை, இந்த மாவட்டத்தை, இந்த மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்படுவோம் என்பதை இந்த இடத்திலே கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
අන්න ඒ විදියට දත්ත කේන්ද්‍රීය, සාක්ෂි කේන්ද්‍රීය, ඒ වගේම තොරතුරු කේන්ද්‍රීය විද්‍යාත්මකව අපි උතුරු පළාතත් නැගෙනහිර පළාතත් මුළු රටම සංවර්ධනයෙන් ගොඩගන්නට කටයුතු කරමින් තිබෙනවා. විශේෂයෙන්ම මම ඔබට කියන්න කැමති ජන සංඛ්‍යා ලේඛන දෙපාර්තමේන්තුව, Department of Census and Statistics සංගණනයක් කරලා තිනවා දෙදහස් විසිදෙක. ඒ සංගණනය හරහා, ඒ පරීක්ෂණය හරහා හොයලා තියෙනවා අපේ රටේ පළාත් නවය. මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ඔබ සියලු දෙනාටම මම පොරොන්දු වෙනවා රිෂාඩ් බදුර්දීන් මැතිතුමාගේ නායකත්වයෙන්, A C M C පක්ෂයේ නායකයා හැටියට එතුමාගේ නායකත්වය තුල, අපේ හුනයිස් ෆාරුක් S L M C පක්ෂයේ දායකත්වය තුල, ඒ වගේම අපේ S J B S J B Alliance ඒ සියලු දෙනත් එක්ක අත්වල් බැඳගෙන මන්නාරම් දිස්ත්‍රික්කය ශක්තිමත් සංවර්ධනයකට ලක් කරන්නට අනිවාර්යෙන්ම අපි කැප වෙනවා කියන එක ප්‍රකාශ කරමින් සියලු දෙනාටම ජය වේවා.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.